சங்கீதக்காரர் சொல்றான், அல்லேலூயா, என் ஆத்துமாவே கர்த்தரை துதி. ஆத்துமாவிலே கர்த்தரை துதிக்கும் போது ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். நான் நேற்று கூட அதான் மெசேஜ் சொல்லும்போது சொன்னேன், யாரெல்லாம் உண்மையாகவே கர்த்தரை துதிக்கிறார்களோ அவர்கள் ஆயுஷ் நாட்களை கர்த்தர் பெருக செய்கிறவராய் இருக்கிறார். ஆண்டவர் இக்கட்டு காலத்திலே அவருக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார். அதில் சங்கீதக்காரன் சொல்றான், நான் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை துதிப்பேன், நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். நான் இந்த உலகத்தில் வாழ்கிற வரைக்கும் ஆண்டு என்ன செய்வேன்? துதிப்பேன், துதித்து கொண்டே தான் இருப்பேன். ஏன்னா பிரபுக்களையும் ரட்சிக்க திராணி இல்லாத மனுபுத்திரரையும் நம்பாதீர்கள். அவனுடைய ஆவி பிரியும், அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான், அந்நாளிலே அவன் யோசனைகள் அழிந்து போகும். அப்புறம் ஒரு சில நேரங்களில் ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் உலகத்திற்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறோம், உலக காரியங்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். எனக்கு நல்ல ஒரு சங்கீதம், அதில் 20ஆம் சங்கீதத்தில் அந்த ஒரு வசனம் ஒன்று வரும், சில ரதங்களை குறித்தும் வாசிங்க பார்க்கலாம். வாசிங்க வாசிங்க, நீங்களாம் தப்பு தப்பாக சொல்லுவீங்க. சில ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும். ஆமாம், யார் இஸ்ரவேல் இராணுவத்தை இஸ்ரவேலை அழிக்கும்படியாக பார்வோன் ஏறக்குறைய ஒரு 600 ரதங்களோடு கூட வரான். அவனுக்கு என்னென்னா, அந்த 600 ரதத்தில் இருக்கிற ஆட்கள் அங்கே போனோம்னா அந்த ஜனங்களை மடக்கிடலாம், சாகடிச்சிடலாம்னு சொல்லி. சில பேருக்கு அதுதான் தன்னுடைய பெருக பாருங்க. சில ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தோ மேன்மை பாராட்டுவோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். அப்ப என்ன அர்த்தம் சொன்னா, ஒரு மனுஷனை நம்பி நாம் என்ன செய்யக்கூடாது, அவங்க பின்னே போகக்கூடாது, அவங்க ஆவி போயிடும். இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு இல்லை. சொன்னா பாரு சாட்சி, அந்த அண்ணனுக்கு திடீர்னு கால் என்ன செஞ்சு போச்சு, முறிஞ்சு போச்சு. அப்போ எந்த நேரத்தில் என்ன நடக்குன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை வாழ்ந்திருக்கிற நாம ஆண்டவரை மகிமைப்படுத்தும் பொழுதுதான் கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். ஆனால் தான் சங்கீதக்காரர் சொல்கிற 5ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, யாக்கோபின் தேவனை தன் துணையாய் கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான். யாக்கோபின் தேவனை தன் துணையாய் கொண்டிருந்து. ஏன்னு சொன்னா, நான் அடிக்கடி யோசிப்பேன், யாக்கோபுக்கு ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தம் பண்ணினார். என்ன வாக்குத்தத்தம்?
சொல்வதை முடிகிறது, முடிக்கிற வரைக்கும் நான் உன்னை கைவிடவே மாட்டேன். நான் சொன்னதை செய்யும் போது உன்னை நான் செய்ய மாட்டேன், கைவிட. அதே மாதிரி கர்த்தர் அவனோடு கூடவே இருந்தார். வனாந்திரத்தில் கூட ஏணியை போட்டார் ஆண்டவர். வனாந்திரம் வந்து படுத்தான், பார்த்தா ஒரு ஏணி மேலே போகுது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீ படுத்திருக்கிற பூமியை கொடுப்பேன்றாரு. அதான் லாபான்னு அவன் சொல்லுவான், துரத்தி கொண்டு வரும்போது அவன் சொல்லுவான், என் பயபக்திக்குரியவர் மாத்திரம் என் கூட இல்லைன்னு சொன்னால் நீ என்னை அழிச்சிட்டு இருப்ப அப்படின்வான். அப்போ என்ன, நான் எப்பவுமே ஆண்டவரை துணை என்ன செய்யணும்? நான் கர்த்தர் சொல்றார், பயப்படாத, நான் உனக்கு துணை இருக்கிறேன். ஆனால் இவனா சொல்றான், எனக்கு அவன் சொல்ற பாருங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், யாக்கோபின் தேவனை தன் துணையாய் கொண்டது. அவர் துணையாக இருக்கிறது மாத்திர அவரே எனக்கு துணையாக வேணும்னு சொல்லி இவனையும் வாலண்டியாக போகிறான். அவ என்னன்னா, எனக்கு அன்பானவர்களே, எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை நாம் துணையாய் கொண்டிருக்கும் பொழுது தேவன் நமக்கு அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அவன் சொல்றான் பாருங்க, யாக்கோபின் தேவனை தன் துணையாய் கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைக்கிறவன். ஆமாம், வசனம் இருக்குது, எரேமியால வாசிக்கிறோம், மனுஷனை நம்புவதை பார்க்கிறோம், மன்னிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் சொல்லி எரேமியாவா? யா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் சொல்லி ஒரு வசனம் வரும். அப்ப என்ன அர்த்தம்னு சொன்னா, யாக்கோபின் தேவனை தன் துணையாய் கொண்டிருந்து, ஏன்னா அவர் வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் உள்ள யாவையும் உண்டாக்கினவர், அவர் என்றென்றைக்கும் உண்மையை காக்கிறவர். இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பதாக பிறந்த தாவீது ரொம்ப தெளிவாக எழுதியிருக்கிறான். அவர் வந்து என்னென்ன காரியங்களை பண்ண போறான்னு சொல்லி இன்றைக்கும் தேவன் அற்புதங்களை தான் செய்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அவர் என்னென்ன காரியத்தை செய்கிறாரா? ஏன் அவர் நான் துணையாக கொண்டோன்னா, இந்த வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் அவர்தான். அல்லேலூயா சொல்லுவோமா? அது மாத்திரமல்ல, அவர் என்றென்றைக்கும் உண்மையை காக்கிறவராய் இருக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அவர் சொல்றான் பாருங்க, அவர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கிறார், பசியாய் இருக்கிறவர்களுக்கு கொடுத்தாரா இல்லையா? எங்க கொடுத்தாரு? வானத்திலிருந்து மண்ணா முன்னாடி கொடுத்துட்டாரு. வனாந்திரத்தில் 5 அப்பம் 2 மீனை கொண்டு 5000 பேர் போஷித்தார். 3 நாள் சாப்பிடாம இருந்தாங்க. ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு கவலைப்படுற வேளையில் அந்த 5 அப்பம் 2 மீனை கொண்டு 5000 பேரை போஷித்த தேவனாகிய கர்த்தர். அது மாத்திரம் கட்டுண்டவர்களை கர்த்தர் என்ன செய்றாரு?
விடுதலை ஆக்குறார். நிறைய பேர் கட்டுண்டு பாருங்க, 38 வருஷமா ஒரு மனுஷன் படுத்து கிடக்குறான், யாருமே அவனுக்கு உதவி செய்ய வரல. அவனை தேடி இயேசு வருகிறார். 18 வருஷமா ஒரு அம்மா என்ன செய்கிறாங்க? சர்ச்சுக்குள்ளே தான் இருக்கிறாங்க, பலவீனமாக இருக்கிறாங்க. அவங்கள தேடி இயேசு வராருன்னு இருக்குது. 12 வருஷமா பெரும்பாடு ஸ்திரீ வஸ்திரத்தை ஓரத்தோரத்துக்கு சுகமாயிடுறாங்க. அப்ப என்னன்னா, பிசாசினாலே கட்டுண்டவர்கள், வியாதியினாலே கட்டுண்டவர்கள், பலவீனத்தினாலே கட்டுண்டவர்கள், பலவிதமான கட்டுள்ள ஜனங்களை கர்த்தர் விடுதலை ஆக்குகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அதான் வசனம் சொல்லுது, குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை, இல்லைன்னா பொய்யான விடுதலை தான். இயேசு தான் உங்களுக்கு விடுதலை கொடுக்கணும். இல்லைன்னு சொன்னால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், உங்களுக்கு விசுவாசம் விருதா. ஆண்டவர் தான் பரிபூர்ண விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறார். இரண்டாவதாக வேதம் சொல்லுகிறது, குருடரின் கண்களை திறக்கிறார். திறந்தாரா இல்லையா? எத்தனையோ குருடர் கண்கள். கர்த்தருக்கு தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லும்போது அவன் கண்களை மாத்திரம் இல்லை, நிறைய இடத்துல நீங்கள் அந்த 4 சுவிசேஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அநேகருடைய கண்களை ஆண்டவர் திறந்தார் சொல்லி பைபிளில் வாசிக்கிறோம். இன்னைக்கும் ஜெபத்தில் எத்தனையோ பேருக்கு அற்புதங்களை கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார். அநேகருடைய கண்களை திறக்கிறார், நோய்களை சுகமாக்குகிறார், பேய்களை ஓட்டுகிறார். அல்லேலூயா. ஆமாம், கர்த்தருக்கு நொடி பொழுதில் சுகத்தை கொடுத்து தேவன் நம்முடைய ஆயுஷ் நாட்களை அவர் பெருகச் செய்கிறவராக இருக்கிறார். அதுக்கப்புறம் என்ன சொல்றது? பரதேசிகளை கர்த்தர் காப்பாற்றுகிறார், நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார், அவர் திக்கற்ற பிள்ளைகளையும் விதவையும் ஆதரிக்கிறார், துன்மார்க்கரின் வழியையோ கவிழ்த்து போடுகிறார். எல்லாரும் தேவ சமூகத்தில் வந்துட்டா உங்களுக்கு எல்லாமே நடக்குங்க. அதே சொல்லுவோமா? நமக்கு கவர்மெண்ட் பண்ணுதோ இல்லையோ, கர்த்தர் எல்லாவற்றையும் உன்னை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். தேவ சமூகத்தில் வந்து தேவனை நம்பி ஒரு மனுஷன் வரும்பொழுது அவன் திக்கற்றவனாக இருந்தாலும் சரி, யாரும் அவனுக்கு உதவி செய்ய முடியாமல் இருந்தாலும் சரி, கர்த்தர் உதவி செய்து அவர் பாதுகாக்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் சதா காலங்களிலும் அரசாளுகிறார். சீயோனே உன் தேவன் தலைமுறை தலைமுறையாகவும் ராஜரீகம் பண்ணுகிறார். அல்லேலூயான்னு சொல்லி அவர் முடிகிறார். அப்போது நாசிலே சுவாசம் உள்ள அந்த மனுஷனை நம்புவதை பார்க்கலாம். நீங்கள் வாலிப பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, வயதானவர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் நம்பிக்கை யார் மேலே இருக்கட்டும்? நம்புங்க. மனைவி நம்புங்க, பிள்ளைகளை நம்புங்க, எல்லாம் நம்புங்க. ஆனால் எல்லாம் நிரந்தரம் அல்ல. நாம் இந்த உலகத்தில் வாழ்கிற வரைக்கும் இயேசு தான் நிரந்தரமாக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அதான் அவன் சொல்கிறான் பாருங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் உயிரோடு இருக்க மட்டும் நான் உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன், உம்மை நான் துதிப்பேன். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும்னு சொல்லி சங்கீதக்காரர் சொல்றார். ஆக பிரியமான தேவ ஜனமே, கர்த்தருக்கு சொல்லி நீங்கள் கர்த்தரை ஆராதிக்கும் போது நான் பார்த்தேன், ஆண்டவர் எந்த அளவுக்கு நம்ம ஆராதனை செய்கிறோமோ அந்த அளவுக்கு தேவன் நம்மிலே பிரியமுள்ளவராக இருக்கிறார். ஆகவே இந்த நாளிலே கர்த்தர் உங்களை ஆஸ்வதிக்க போகிறார். உங்களுக்கு துணையாய் நின்று கர்த்தர் யுத்தம் செய்ய போகிறார். உங்கள் காரியமெல்லாம் அவர் வாய்க்க செய்ய போகிறார். கர்த்தர் இப்ப செய்ய போகிறாங்களா? கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ரைட். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஸ்தோத்திரம்.